இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்பில் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா அது உண்மையான ரிலேஷன்ஷிப்பா? ஒருவேளை ரிலேஷன்ஷிப்பில் ரெஸ்பெக்ட் தான் முக்கியமா, இல்லை காம்ப்ரமைஸ் செஞ்சுட்டு தான் போகணுமா? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு லவ்வாக இருந்தாலும் சரி, ஒரு மேரேஜாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே அதில் ரெஸ்பெக்ட் இல்லை அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப் நீண்ட நாள் வந்து நிற்குமா? நீங்கள் தான் ஒவ்வொரு முறையும் மன்னிப்பு கேட்கணுமா? எப்போ பார்த்தாலும் நீங்கள் தான் காம்ப்ரமைஸ் செய்யணுமா? உங்களோட ஃபீலிங்ஸ் யாருமே வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்களே, அப்போ அந்த உறவு ஏன் தேவை? இது உங்கள் வாழ்க்கையிலையும் நடக்குதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? ரிலேஷன்ஷிப்பில் ரெஸ்பெக்ட் இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்காங்க. ஹஸ்பண்ட் எப்போ பார்த்தாலும் ஒய்ஃபை வந்து ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒய்ஃப் வந்து எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கொஞ்ச நாள் வந்து கண கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் ஒய்ஃப் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க. அப்போ வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட, நீ முன்னெல்லாம் அமைதியாக போயிடுவல்ல, இப்போ ஏன் சண்டை போடுற அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இதுதான் உண்மை. நீங்கள் உங்களோட மதிப்பை நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா மற்றவங்களும் உங்களை மதிக்கவே மாட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு எப்படி நம்ம வந்து செல்ஃப் ரெஸ்பெக்டை ப்ரொடெக்ட் பண்ணுறது? நம்மளோட ஃபீலிங்ஸை பேசுகிறதுக்கு எப்போவுமே ஹெசிடேட்டே ஆகக்கூடாது. எப்போல்லாம் நோ சொல்லி பழகணுமோ அப்போல்லாம் நோ சொல்லி தான் ஆகணும். காம்ப்ரமைஸுங்கிறது ஓகே தான், அதுக்குன்னு ஆனால் ஒரு லிமிட் இருக்க தான் செய்யுது. உங்களோட இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டியை விட்டுட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் தேவையா? அது தேவையே இல்லை. உங்களோட ரெஸ்பெக்ட் மிஸ் ஆகுது அப்படின்னா ரீகன்சிடர் பண்ணுங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை. நீங்கள் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப்பை சேவ் பண்ணலாம், ஆனால் உங்களை இழந்து தான் ஒரு ரிலேஷன்ஷிப் தேவையா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களை நீங்களே மதிக்க தவறுனீங்க அப்படின்னா மற்றவங்க உங்களை வந்து மதிக்கவும் மாட்டாங்க. மற்றவங்க மதிக்கணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரொம்ப தப்பு. ரிலேஷன்ஷிப்பில் வந்து காம்ப்ரமைஸ் ஓகே தான், ஆனால் உங்கள் மதிப்பை இழந்து ஒரு ரிலேஷன்ஷிப் தேவையாங்கிறது தான் நீங்கள் வந்து யோசிக்கணும். உங்களை நீங்கள் வந்து மதிக்க ஆரம்பித்தா போதும், மற்றவங்களும் உங்களை கண்டிப்பாக மதிக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. உங்கள் லைஃப்லேயும் செல்ஃப் ரெஸ்பெக்டை விடுற மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் வந்ததா? அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.